ஜென்ம ஜென்மோ ஜென்மே ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி 135. ஓம் அக்ஷய சூகப்பிரதாய நமக. அழிவற்ற இன்பத்தை தருபவருக்கு நமஸ்காரம். ஒவ்வொருவருக்கும் எத்தனையோ வழிகளில் இன்பம் கிடைக்கிறது, மகிழ்ச்சி ஏற்படுகிறது, குதூகலமாக இருக்கிறோம். ஆனால் இந்த இன்பம் எதுவுமே நிலையானது அல்ல. சில நிமிஷங்களிலோ சில மணி நேரங்களிலோ மறைந்துவிடும். ஏனெனில் எல்லாவித இன்பங்களும் புலன்கள் மூலமாகவே கிடைக்கிறது, மனதால் கிடைக்கிறது. ஆனால் பாபா போன்ற ஒரு தெய்வீக புருஷரிடம் சென்றபோது கிடைக்கும் ஒருவித சந்தோஷம் புலன்களாலும் மனத்தாலும் அல்ல. அவர் முன் சென்றவுடன் ஒருவர் பெறும் ஆனந்தம் பாபா போன்ற பரமாத்மா ஸ்வரூபத்திடம் இருந்து பெறுபவனின் ஆத்மாவுக்கு நேரடியாக பாய்கிறது. இந்த ஆத்மானந்தம் என்றுமே அழியாதது. பாபாவை விட்டு விலகிச் சென்றாலும் நாள்கள் பல ஆனாலும் ஆனந்தம் பெற்ற அந்த கணத்தை நினைக்கும் போதெல்லாம் அது மீண்டும் ஒருவரை ஆட்கொள்ளும். மிஸ்டர் கிளார்க் எனும் பார்சி பக்தர் 1936ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் பாபா மகா சமாதி அடைந்து 18 ஆண்டுகளுக்கு பிறகு தனது அனுபவத்தை ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜிடம் இவ்வாறு தெரிவிக்கிறார். என்னவென்றால், பாபாவின் என் அனுபவம் இன்பமானது. அவர் முன்னிலையில் இருக்கும் போதெல்லாம் நான் எல்லாவற்றையும் மறந்து விடுவேன். எனக்கு எந்த கஷ்டமும் கவலையோ பயமோ கிடையாது. எல்லாம் அகற்றப்பட்டு அவருடைய சங்கத்தில் பேரின்பமாக பொழுதை போக்குவேன். அது மிக்க ஆச்சரியமானது. இப்போது கூட அவர் கனவில் தோன்றினால் அதே அனுபவம் கிட்டுகிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.